இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில்.
அஸ்மா பின்த் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஈமானிய உறுதியும் துணிவும் பேச்சு நயமும். Hajjaj ibn Yusuf அத்-தகஃபி மக்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிய ஒரு கொடுங்கோல் கவர்னராக அறியப்பட்டவர். இவர் உமையா மன்னர் அப்துல் மலிக் இப்னு மர்வானின் ஆட்சி காலத்தில் கவர்னராக தனது பணியை தொடங்கினார். குறிப்பாக கிபி 692 694 வரையிலான காலகட்டங்களில் இவர் ஹிஜாஸ் பகுதியின் கவர்னராக இருந்தார். இந்த காலகட்டத்தில்தான் தன்னை ஹலீஃபாவாக பிரகடனப்படுத்தி கொண்டு மக்காவை தலைநகராக்கி ஆட்சி செய்து உமையாக்களை காத்திரமாக எதிர்த்து வந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைரை Hajjaj ibn Yusuf சுற்றி வளைத்து கொடூரமாக கொன்று கழுவிலேற்றினார். அந்த சூழலில் அப்துல்லா இப்னு ஜுபைரின் தாயாரும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகளும் ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவியுமான அஸ்மா பின்த் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கும் மத்தியில் நடந்த காரசார உரையாடல் ஒன்று வரலாற்று புத்தகங்களில் காண கிடைக்கிறது. இந்த உரையாடல் அஸ்மா பின்த் அபூபக்கர் அவர்களின் ஈமானிய உறுதியையும் துணிவையும் பேச்சு நயத்தையும் பறைசாற்றும் விதமாக அமைந்துள்ளது. அபூ நௌஃபல் அறிவிக்கிறார், அப்துல்லா இப்னு ஜுபைரின் உடல் கழுமரத்தில் காட்சிக்காக தொங்கவிடப்பட்டிருப்பதை மதீனாவின் மலைப்பாறையில் கண்டேன். குறைஷியர்கள் அந்த உடலை பார்த்து அவ்வழியால் கடக்கத் தொடங்கினார்கள். அவர்களுள் அப்துல்லா இப்னு உமரும் ஒருவராவார். அவர் அந்த உடலுக்கு முன்னால் நின்று இப்படி கூறலானார்: உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக அபூ ஹுபைபே, உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக அபூ ஹுபைபே, உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக அபூ ஹுபைபே என்று கூறிவிட்டு பின்வரும் வாக்கியத்தை 3 முறை கூறினார். இதை செய்வதிலிருந்தும் நான் உங்களை தடுத்து வந்தமைக்கு அல்லாவே எனது சாட்சி. நோன்பு நோற்றவராக, இரவில் தொழுவதற்காக எழுபவராக, குடும்ப பிணைப்புகளை சீராக கொண்டு நடத்துபவராக தாங்கள் இருந்ததை நான் அறிந்திருப்பதற்கும் எனது சாட்சி அல்லாவே. பின்னர் அப்துல்லா இப்னு உமர் தனது வழியே போனார். இதற்கு பின் சில நாட்கள் கழித்து அப்துல்லா இப்னு ஜுபைர் குறித்து அப்துல்லா இப்னு உமர் கூறியிருந்ததை ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அறிந்தார். அதன் பிரதிபலனாக அப்துல்லாஹ் இப்னு ஜுபைரின் உடல் தொங்கிக் கொண்டிருந்த மரக்குற்றியிலிருந்து உடலை இறக்க ஆளனுப்பினார். அதன் பின்னர் உடல் யூதர்களின் இடுகாட்டுக்குள் இடப்பட்டது.
பின்னர் அப்துல்லா இப்னு ஜுபைரின் தாயாராகிய அஸ்மா பின்த் அபூபக்கரை தன்னிடம் அழைத்து வருமாறு ஹஜ்ஜாஜ் ஆள் அனுப்பினார். ஆனால் அவர் வர மறுத்தார். அதன் பிறகு ஹஜ்ஜாஜ், உன்னுடைய விருப்பத்தின் பேரில் நீ எனக்கு முன்னால் வர வேண்டும், அல்லது உனது தலைமயிரை பிடித்து இழுத்து வர நான் யாரையாவது அனுப்புவேன் என்று தான் கூறியதாக கூறுமாறு இன்னொரு தூதுவனை அனுப்பினார். அவர் அப்போதும் மறுத்து, அல்லாவின் மீது ஆணையாக, எனது தலைமயிரை பிடித்து இழுத்துச் செல்ல நீர் யாரையாவது அனுப்பும் வரையில் நான் வரமாட்டேன் என்றார். பதனிடப்பட்ட எனது தோல் மிதியடிகளை கொண்டு வா என்ற ஹஜ்ஜாஜ் அதனை பாதங்களில் அணிந்து கொண்டு அஸ்மா அவர்கள் இருந்த இடத்துக்கு வீராப்புடன் போய், அல்லாவின் எதிரிக்கு நான் செய்திருப்பதை பொறுத்து நீர் என்ன நினைக்கிறீர் எனக் கேட்டார். அவருடைய வாழ்க்கையை மண்ணில் நீ நாசமாக்கினாய் என்றும் உன்னுடைய வாழ்க்கையை அவர் விண்ணில் நாசமாக்கினார் என்றும் நினைக்கிறேன். அப்துல்லா இப்னு ஜுபைரை நீ இரட்டை வார்க்காரியின் மகன் என்று அழைப்பதாக நான் கேள்விப்பட்டேன். நல்லது, நான் இரட்டை வார்க்காரிதான். ஒரு வாரை நான் இறை தூதர் மற்றும் அபூபக்கரின் உணவுப் பொதியை அவர்களது சவாரி மிருகத்தின் மீது கட்டி தொங்கவிட பயன்படுத்தினேன். மற்றது எந்த பெண்ணும் பயன்படுத்துகிற எனது இடைக்கச்சையாகும். அது மட்டுமல்ல, சகீஃப் கிளையில் ஒரு பொய்யனும் ஒரு நாசகாரனும் இருப்பார்கள் என்று இறைத்தூதர் எங்களிடம் கூறினார்கள். பொய்யனை நாங்கள் கண்டுகொண்டோம். நாசகாரனை பொறுத்தவரை அவனைத் தவிர வேறு எவனுமாகவும் நீ இல்லை என்பதில் நான் திண்ணமாக உள்ளேன். இதை கேட்ட Hajjaj ibn Yusuf Asma bint Abu Bakr அவர்கள் சொன்னதற்கு எந்த மறுப்பும் கூறாமல் எழுந்து போனார். இந்த நிகழ்வு அஸ்மா பின்த் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஈமானிய உறுதியையும் துணிவையும் பேச்சு நயத்தையும் பிரதிபலிப்பதாக உள்ளது.